Welcome to StoryLeaf. வருச நாட்டு ஜமீன் கதை அத்தியாயம் 10. கரு இல்லாத முட்டை இல்லை, குரு இல்லாத வித்தை இல்லை. நம்ம கிறுக்குதுரை பால வயசுல இருந்து உத்தேசமாக கற்றுக்கிட்ட வில் வித்தை, கோதா சண்டை, குதிரை ஏத்தம், யானை ஏத்தம் இதையெல்லாம் தாண்டி பளியஞ்சித்தன் கிட்ட கற்றுக்க வேண்டியது என்னமோ இருக்குன்னு நினச்சாரு. ஏற்கனவே கம்பளத்து நாயக்கருக ஆன்ம பலம் உடன்பலம் உள்ளவங்க தான், வித்தைகள் தெரிஞ்சவங்க தான். ஏவல் பின்னி சூழியம் ஏவுறது, ரத்தம் கக்கிறதுன்னு சொல்லி ஜனங்களை கட்டுப்படுத்தி அவங்களோட அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வந்தாங்க. தீயில சுட்ட புல்லு முளைக்கும், காத்துல விட்ட சொல்லு பலிக்கும், கம்பளத்து நாயக்கன் வாயில விழாதீங்கன்னு சொல்லுவாங்க. தாம்பிகமான வாழ்க்கை கிடைச்சும் இந்த பெருமைகளை முறப்படி ஜனங்க கிட்ட கொண்டு போகாம விட்டுட்டாங்க. ஆனால் பளியஞ்சித்தனுக்கு இந்த வித்தையெல்லாம் எப்படி கை வந்துச்சுன்னு ஜமீன்தாரு ஆச்சரியப்பட்டார். தாயார் சொல்லி கொடுத்த மகேந்திர ஜால கதைகளில் வர்ற மாதிரி கூடு விட்டு கூடு பாயிற வித்தையெல்லாம் கூட பளியஞ்சித்தனுக்கு தெரியுமான்னு கேட்கணும். அதுக்கு முந்தி அவங்க இனத்துக்கும் ஏதாவது சகாயம் செய்தாகணும்னு நினச்சாரு. ஜமீன்தாரு திடீர்னு கார்வார் ரங்கசாமி பிள்ளை, கர்ணம், நாட்டாமை எல்லாரையும் கூப்பிட்டாரு. வருஷ நாட்டு மலையில் இருக்கிற பளியர்க, காடர்க, இருளர்க, மன்னாருக அம்பட்டு பேத்துக்கும் வீடு கட்டி கொடுக்கணும், அதுக்கு தோதான சகாயம் பண்ணுங்கன்னு உத்தரவு போட்டார். கிறுக்குத்துறை இப்படியெல்லாம் பளியனை பற்றின நினப்புலேயே இருந்ததால் வந்துச்சு வென. மாப்பிள்ளை நாயக்கருக்கும் ஜமீன்தாரோட நடவடிக்கை பிடிக்காம கொஞ்சம் சல்லப்பட்டு தான் இருந்தார். பளியம்பேச்சை கேட்டு கிறுக்குத்துறை சாமியாராகவே போயிடுவாரோன்னு பயம் வந்துருச்சு. லௌகீகம் மறந்து காட்டாத்து வெள்ளத்தில் வேலப்பர் கோயிலில் விழுந்தவங்க நிறைய பேர் கோமணத்தை கட்டிக்கிட்டு சாமியாராக போனதுண்டு. அந்த மண்ணும் தண்ணியும் அந்த வேலையை சுழுவாக செஞ்சு போடும். ஜமீன்தாரு போக்கில் பெரிய மாத்தம் கண்டுபிடிச்சி போச்சுன்னு அவர் கூடவே சுற்றிக்கிட்டு இருந்த பரிவார கூட்டத்துலேயும் ஒரே பேச்சாக இருந்துச்சு. கொஞ்ச நாளாக ஜனங்களுக்கு ஈட்டு நிலம் கொடுக்கறது, பரிசு பட்டம் கொடுக்கறதுன்னு எதுவும் செய்யலை. ஆத்திரப்பட்டு பரிவாரங்களை சேர்ந்தவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க. பிரதானி ராமையர்கிட்ட போய் பளியனை பற்றி பொல்லாங்கு சொன்னாங்க. இப்படியே நிலைமை போனால் ஜனங்க கிட்ட சமீந்தாருக்கு மறுவாதை இருக்காது, ஜமீன்தார்கிட்ட எதையாவது சொல்லி நம்ம பக்கம் திசை திருப்பி கொண்டு வாங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. ராமையரும் அதான் சரின்னாரு. ஜமீன்தார் தனியாக இருக்கிற சமயமாக பார்த்து ராமையர், ஐயா, இன்னைக்கு ஜம்புலிபுத்தூர் பெருமாள் கோயிலில் தைப்பூச திருவிழாக்கு பந்தக்கால் போடுறாங்க, சாயங்காலம் நாட்டியம் இருக்குது, கோயில் தர்மகர்த்தாவான நீங்கள் வந்து தான் ஆரம்பித்து வைக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. நீங்கள் ஜம்புலிபுத்தூர் போய் கலந்து ரொம்ப நாளாச்சா, அதனால் கண்டிப்பாக வருவீங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு மூடு மந்திரமாக சொன்னார். ஆனால் இன்னைக்கு வேலப்பூர் கோயிலுக்கு போய் பளியஞ்சித்தனை பார்க்கணும்னு சொன்னேனே.
ஆமாங்கய்யா, அதை விட முக்கியம் ஜம்புலிபுத்தூர் தானுங்க. சனங்க கூட்டம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அதோட நாட்டியம் ஆடுற ரெண்டு பொண்ணுங்களையும் இன்னைக்கு தான் பொட்டு கட்டி கோயிலுக்கு விடுவாங்க. முத முதலாக உங்கள் கையால் தான் ஜமீன்தாருக்கு உள்ளுக்குள்ள சபலம் உருக ஆரம்பிச்சது. புரியுது புரியுது. அப்போ இன்னைக்கு ஜம்புலிபுத்தூர் போகிறோம். ஜம்புலிபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோயில் ஏக ஜொலிப்பாக இருந்துச்சு. கோயிலை சுற்றியும் உள்ளேயும் ஏகப்பட்ட பொண்ணுங்க ஆஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. கண்டாமணி விளக்கு, தூண்டாமணி விளக்கு சுற்றி எரிய அந்த வெளிச்சத்தில் ரெண்டு பொண்ணுகளும் ஒன்று சொன்னாப்படி நாட்டியம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட இளமையான அங்க அசைவு, அடவு எல்லாமே நம்ம ஜமீன்தாரை சுண்டி இழுத்து வச்சிருச்சு. சங்கீத லயம், சிருங்கார லயம், பொண்ணுங்களோட கண் புருவம் ஒசந்து ஒசந்து அடங்கி ஜமீன்தாரை எதுக்கோ காத்திருக்க சொல்லிச்சு. ராத்திரி காத்திருந்தாரு. சைன அறையில சுகந்த மனம். ஜமீன்தாரை நினச்சி கூட பார்க்கல. ஏக சமயத்தில் ரெண்டு பொண்ணுகளும் சைன அறைக்குள்ளே வந்தாங்க. 16 வயசு தான் இருக்கும். மோகம் வெக்கத்தில் செவந்து போய் கதவையே பிடிச்சுக்கிட்டு நின்னாங்க. ஜமீன்தார் பக்கத்தில் போய் 12 பவுனு ரெட்டை வடச்சங்கிலியை கழுத்தில் போட்டார். ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு கையால் மெல்லமாக அணைச்சி பிடிச்சார். புறாக்களை தொட்ட மாதிரி ஒரு இதமா, ஒரு பதமா, சுக பரிசமாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேர் மாறாப்பையும் மெல்ல விளக்கிறப்ப பூசாரி கட்டின புது தாலி அவங்க தனங்களில் படிஞ்சி பிரகாசமாக இருந்துச்சு. ஜமீன்தாரு கட்டில சாய சிரிச்ச முகத்தோட ஒரு புறா அவரோட காலை அமுக்கி விட இன்னொரு புறா மதுவை ஊற்றி கொடுத்துச்சு. ஜமீன்தாரு மதுவை விலக்கி அந்த பொண்ணோட கன்னத்தை ரெண்டு கையால் தாங்கி உதட்டிலிருந்து உறிஞ்சினாரு. கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பொண்ணுகளுமே கண் சொக்கி போனாளுக. மூடியிருந்த கண்ணுக்குள்ள தங்க கதவுக திறந்து வெள்ளிக்காசு சிந்த சொர்க்கவாசல் தெரிஞ்சது. ஜமீன்தாரு தன் வசம் போய் மனோரதம் தீர எப்போ தூங்கினாருன்னு அவருக்கே தெரியாது. ஜமீன்தார் மதியம் தூங்கி எந்திரிச்சதும் குளத்து மணியக்காரங்க, தோட்ட காவக்காரன், தலையாரி 3 பேரும் அரண்மனைக்கு வந்து பவ்யமாக நின்று, நம்ம பண்ண நிலத்துல 3 நாளாக ஒரு மாடு வந்து நல்லா விளைஞ்ச கருதை மேய்ஞ்சிட்டு போயிடுது. மாட்டு தடம் பார்த்து போனாலும் அந்த மாடு கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது. எங்கிருந்து வருது எங்கிருந்து போகுதுன்னே தெரியல. யாரோட மாடுன்னு ருசுப்படுத்தவும் முடியலங்க சாமின்னு சொன்னாங்க. பழையஞ்சித்தன்கிட்ட போய் ஆதியோட அந்தமா அம்புட்டையும் சொன்னார் ஜமீன்தாரு. பழையஞ்சித்தன் கொஞ்ச நேரம் கண்ணை மூடி திறந்தான். சாமி, அது லேசுப்பட்ட மாடு இல்லை, மீசலாவுலு சின்னம்மா நாயக்கரோட மாடு, தம்புரான் சாமி மாடு. அந்த மாடு தெக்க போனால் வடக்க போன மாதிரி கால் தடம் தெரியும். கிழக்க போனால் மேற்கால போன மாதிரி தரையில் குழம்பு திரும்பி பதிஞ்சிருக்கும். அதுக்கு கால் அமைப்பு அப்படி. ஆளுக தலை தட்டுப்பட்டா நிலத்துக்குள்ளே வந்து மேயாது. சின்னம்மா நாயக்கரை தவிர வேற யாருக்கும் அந்த மாடு கட்டுப்படாது சாமின்னு சொன்னான்.
சின்னம்ம நாயக்கர் சூராதி சூரர் தான். பெரிய மீசை. அவர் மாடுகளைத்தான் மீசலாவுலுன்னு சொல்லுவாங்க. முந்தி ஒரு தடவை தனி ஆளாக ஒரு கரடி கூட மல்லு கட்டி அதை கொன்று தூக்கிட்டு போனதுக்கு பேரையூர் ஜமீன்தாரு அவருக்கு 5 குழி நிலமும் 7 பசுமாடுகளையும் தந்தாருன்னா பார்த்துக்கோங்க. அவரோட மாடு தான் வந்து பயிரை மேய்ஞ்சதுன்னு எப்படி அடையாளம் காண்றதுன்னு ஜமீன்தார் கேட்டார். அதுக்கு ஒரு சூத்திரம் இருக்குது சாமி. பயிர் மேலே மஞ்சள் பொடியை தெளித்து போட்டு வந்துருங்க. சாயங்காலமாக சின்னம்ம நாயக்கரோட தொழுப்பட்டிக்கு போனீங்கன்னா உங்கள் கண்ணுக்கு ருசுவாயிரும்னு பழையஞ்சித்தன் சொன்னான். பழையஞ்சித்தன் சொன்ன மாதிரியே வேலியோரம் பயிர் மேலே மஞ்சப்பொடியை தெளித்து போட்டு வந்துட்டாங்க. சாயங்காலம் மாடு வந்து கருதை மேய்ஞ்சிட்டு ஓடிப்போன அடையாளம் தெரிஞ்சது. ஜமீன்தாரு நேராக சின்னம்ம நாயக்கர் தொழுப்பட்டிக்கு குதிரையில் போனார். போகிற வழியில் கையில் ஒரு சின்ன கட்டையை வச்சுக்கிட்டு மாடுக கூட்டத்தோட சின்னம்ம நாயக்கரும் போய்கிட்டு இருந்ததை பார்த்தாரு. நம்ம ஜமீன்தார் கண்ணுக்கு அந்த மஞ்சப்பொடியை ஒட்டின மாடு மட்டும் நல்லா தெரிஞ்சது. குதிரையிலேருந்து இறங்கினார். எந்த வாதாட்டமும் வச்சுக்கல. ஜமீன்தார் கூட வந்த சேவகர்மார்க சின்னம்ம நாயக்கரோட கையையும் காலையும் கட்டி நெருப்பு மூட்டி அந்த நெருப்புல வாட்டினாங்க. பெரிய மீசையையும் தலைமுடியும் கருகி போச்சு. உடம்பெல்லாம் தீப்பொக்களம். செத்து போனார்னு நினச்சி ஜமீன்தாரு குதிரையில் ஏறி போயிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து மெதுவாக எந்திரிச்சு நடந்து கண்டமனூர் எல்லையை தாண்டி வயல்பட்டிக்கு போகிற பாதையில் கல்லுக்குட்டைன்ற இடத்துல போய் விழுந்தார் சின்னம்ம நாயக்கர். ஜனங்க சுற்றி நின்றுக்கிட்டு பதறிக்கிட்டு இருந்தாங்க. மல்லத்தொட்டி குபேந்திர பாண்டியனோட தாத்தா சென்னப்ப நாயக்கர்கிட்ட நடந்தது அம்புட்டையும் விலாவரியாக சொல்லிப்புட்டு சின்னம்ம நாயக்கர் உசுர விட்டார். அதுக்கு பிறகு சின்னம்ம நாயக்கரோட தம்புரான்சாமி மாடு திசை தப்பி கம்பம் கவுண்டர் வீட்டுக்கு போயிடுச்சு. சின்னம்ம நாயக்கரோட பேரன் கம்பத்துக்கு போய் கவுண்டர் தொழுவுல இருந்த அந்த மாட்டை அடையாளம் கண்டுபிடிச்சாரு. கவுண்டருக முதல்ல விடமாட்டேன்னு சொன்னாங்க. உங்கள் மாடுனா நீங்கள் கூப்பிட்டா வருமானு கேட்டாங்க. பேரன் ஒரு கம்பளியை போத்துக்கிட்டு புல்லாங்குழல் எடுத்து ஊதி மாடுகளை கூப்பிட்டாரு. தம்புரான்சாமி மாடுக வர்க்கம் அம்புட்டும் தனியாக பிரிஞ்சு வெளியே ஓடி வந்துருச்சு. இப்போவும் சின்னம்ம நாயக்கரோட சமாதி இருக்கிற இடத்துல தான் அந்த தம்புரான்சாமி மாடுகளுக்கு தொழுப்பட்டி கட்டியிருக்காங்க. அத்தோட முடிஞ்சதா? சின்னம்ம நாயக்கர் செத்ததுக்கு பழியந்தான் காரணம்னு ஊர் ஜனங்க கொதிச்சு போய் திரண்டு வந்தாங்க. அத்தியாயம் 10 முடிந்தது. அத்தியாயம் 11 சந்திப்போம். நன்றி, வணக்கம்.